Welcome to Teachers IAS Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 11th standard புவியியல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது அலகு 8 இயற்கை பேரிடர், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு, பேஜ் நம்பர் 247. அலகு 8 இயற்கை பேரிடர், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு. இப்போ நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஷின். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், ஒவ்வொரு வருடமும் சராசரியாக டேஸ் மில்லியன் மக்கள் வெவ்வேறு வகையான பேரிடர்கள் பாதிக்கப்படுகின்றன. விடை ஆ 232. செகண்ட் கொஷின், டேஸாம் ஆண்டு 168 நாடுகள் எல்லா வளர்ச்சி மற்றும் மனிதநேயம் சார்ந்த நிறுவனங்கள் கியூகோ செயல் திட்டம் வரைவில் கையெழுத்திடப்பட்டது. விடை 2005. தேர்ட் கொஷின், பேரிடர் அபாய குறைப்பிற்கான பொது விழிப்புணர்வுக்கு டேஸ் முக்கிய முறைகள் உள்ளன. விடை இ 4. ஃபோர்த்து கொஷின், இந்தியாவின் மொத்த நிலப்பரப்பில் 33% பகுதிகள் டேஸுக்கு குறைவான மழைப்பொழிவு பெற்றால் அதனை நாள்பட வறட்சி பகுதி எனலாம். விடை ஆ 750 மிமீ. ஃபிஃப்த்து கொஷின், விழு மூடிக்கொள் பிடி என்ற பயிற்சி எந்த பேரிடருக்கு முக்கியமானது? விடை ஆ நிலநடுக்கம். சிக்ஸ்த்து கொஷின், கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் ஒன்று பெரும்பாலும் உயர்நில சரிவில் ஏற்படுகிறது. விடை இ நிலச்சரிவு. செவன்த் கொஷின், மின்னலின் போது அதன் வெப்பம் டேஸ். விடை ஆ. எய்த்து கொஷின், இடிக்கும் மின்னலுக்கும் இடையே உள்ள இடைவெளியானது டேஸுக்கு குறைவாக இருந்தால் நீங்கள் ஆபத்தில் இருப்பதாக அர்த்தம். விடை இ 3 வினாடிகள். நைன்த் கொஸ்டின், இந்தியாவின் டேஸ் சதவீத பகுதிகள் வெப்ப மண்டல புவியியலின் தாக்குதலுக்கு உட்பட்டது. விடை ஆ 10. 10th question, பேரிடரின் போது கீழ்கண்டவற்றுள் எது மிக சரியான என கருத்தில் கொள்ள வேண்டும்? விடை ஆ உயிர் மிகவும் மதிப்புடையது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.